தமிழ்நாட்டை விடியலை நோக்கி அழைத்துச் செல்கிறோம் என்று கூறி ஆட்சிக்கு வந்த திமுக கடந்த நாற்பத்தி இரண்டு மாத கால ஆட்சியில் தமிழ்நாட்டை இருண்ட காலத்திற்கு அழைத்துச் சென்று விட்டது. திமுக ஆட்சியில் தமிழ்நாடு வளர்ச்சி பாதையில் செல்வதற்கு மாறாக போதைப் பொருட்களின் புகலிடமாக மாற்றிவிட்டது. உத்தரப்பிரதேசம், குஜராத், கர்நாடகா, மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்களில் மிகப்பெரிய அளவில் தொழில் முதலீடுகள் ஈர்க்கப்படுகின்ற நிலையில் தமிழ்நாட்டில் மட்டும் சட்டம் ஒழுங்கு சீரழிந்து போதைப் பொருட்களின் நடமாட்டம் கொடிகட்டி பறக்கிறது. இதனாலேயே தொழில் துவங்கவே தனியார் நிறுவனங்கள் தயங்குகிறது. உயர்கல்வியை எடுத்துக்கொண்டால் கடந்த நாற்பத்தி இரண்டு மாத காலத்தில் ஒரு மருத்துவ கல்லூரியோ சட்ட கல்லூரியோ அல்லது ஒரு பொறியியல் கல்லூரியோ கூட திறக்கப்படவில்லை. இதுதான் திமுக ஆட்சியின் அவல நிலை. இது மட்டுமின்றி நிதி இல்லை என்று கூறி மக்களை வஞ்சிக்கிற அரசாக திமுக அரசு இருக்கிறது. ஒரு லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு அனைத்து வரிகளை உயர்த்தியும் மக்கள் மீது கூடுதல் நிதிச்சுமையை திணித்தும் நிதி இல்லை என்று சொல்லக்கூடிய வெட்கம் கெட்ட அரசாக திமுக அரசு இருக்கிறது. ஆட்சிதான் இப்படி என்றால் நம் உரிமைகளை எல்லாம் பறித்து மாநில சுயாட்சியை தாரை வார்த்து ஓர் திறமையற்ற அரசாக திமுக அரசு விளங்குகிறது. போதும், திமுக அரசின் இருண்ட கால ஆட்சி போதும். புரட்சி தலைவி அம்மாவின் தூய தொண்டர்களே, தமிழ்நாட்டின் இருண்ட கால ஆட்சியை பொற்கால ஆட்சியாக மாற்ற நாம் அனைவரும் ஓரணியில் நின்று தமிழ்நாட்டில் மாற்றத்தை ஏற்படுத்தி மீண்டும் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் ஆட்சியை நிலைநாட்டுவோம்.